அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மூலிகை வந்து பிரண்டை. பிரண்டையில் ஏற்கனவே பல வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இப்போ போடுற வீடியோ வந்து அதாவது வறுமை வைத்தியர்களுக்கும் பயன்படும். பொதுவாக வந்து எல்லாருக்குமே ஒரு கால்சியம் சத்து குறைய உள்ளவங்களுக்கு, மூலம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அத்தனைக்கும் பயன்படுத்த மாதிரி ஒரு பெரிய வீடியோ போட போகிறோம். இந்த பிரண்டையில் வந்து நம்ம இந்த கணுவை நீக்கிடணும். இந்த கணுவை பூரா நீக்கிட்டு அளவு எப்படின்னா ஒரு ஒரு சில்வர் சட்டியில் போட்டு அந்த பால் முங்குத அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட இப்போ நம்ம ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் பாலுக்கு நம்ம கணக்கு சொல்லுவோம். ஒரு லிட்டர் பால் முங்குத அளவுக்கு இந்த பிரண்டையை நல்லா போட்டு நல்லா வேக விடணும். வேக விட்டு அதில் வந்து அப்படியே சாறை பிழிஞ்சோம்னா இந்த சாறு வந்து வந்துடும். அந்த சாருக்கு, அதாவது நம்ம போட்டிருக்க வந்து ஒரு லிட்டர் பாலுக்கு முங்குற அளவு உள்ள பிரண்டையை போட்டு நல்லா வேக விட்டு அது சாறு எடுத்துருந்தோம். அதுக்கு வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், கிராம்பு வகைக்கு முப்பத்தஞ்சு கிராம், இதுதான் கணக்கு. அதை வந்து பொடி பண்ணி, அதாவது எல்லாத்தையுமே சுற்றி பண்ணி பொடி பண்ணி அந்த அந்த சாறில் போட்டு நல்லா வெயிலில் வச்சிடணும். வெயிலில் வச்ச பிறகு அது வந்து நல்லா இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் நாலு நாள் வரைக்கும் ஆகும். நல்லா கிண்டி விட்டுட்டே வரணும். அது காஞ்ச பிறகு அதை மீண்டும் பொடி பண்ணி வச்சுக்கிட்டு மூன்று நாளைக்கு, இது மூன்று நாள், அதாவது யார் சாப்பிட்டாங்களோ அவங்க வந்து மூணு விரலுக்கு அழுத அளவுக்கு எடுத்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த வாயு சம்மந்தப்பட்டது, இந்த வயிறு வலி சம்மந்தப்பட்டது, அது மாதிரி க அப்படி நிறையா நோய் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அத்தனையுமே சரியாயிடும். அதே மாதிரி தொடர்ந்து ஒரு மண்டலம் சாப்பிட்டாங்க அப்படின்னா இது பேர் வந்து இன்னொரு பேர் வந்து வஜ்ரவல்லின்னு பேர். அதாவது உடம்பே வைரம் போல் ஆகும்னு கணக்கு. ஒரு மண்டலம் சாப்பிட்டாச்சுன்னா நம்ம உடம்பே காயகல்பமாகி வஜ்ரமாகும்னு கணக்கு. அதனால் அப்படிப்பட்ட மருந்து வந்து நம்ம நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடும்போது வந்து ஒரு காயகல்ப முறைப்படி பத்திய மருந்து சாப்பிடணும். இந்த மூன்று நாள் சாப்பிட்றது வந்து ஒரு சில நோய்கள் மட்டும் தீரும். ஒரு மண்டலம் சாப்பிடும்போது நிறையா நோய் தீருது மட்டுமா உடம்பு வந்து நமக்கு வந்து காயகல்பமாகும். அது என்னதுல மூலம் சம்மந்தப்பட்ட நோயும் சரியாகும். கண்ணுக்கு ஒளி அதிகமாக தரக்கூடியது, கண் எரிவு நீங்கக்கூடியது, இப்படி பல பிரச்சனைகள் உள்ள இது பிரண்டை வந்து முக்கியமான.
இதையே தனியாக காய வச்சு ஏற்கனவே பல மூ வீடியோவில் போட்டிருந்தாலுமே மோரில் ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை காய வச்சு பொடி பண்ணி அது வந்து மூல நோய்க்கும் தனியாகவும் பயன்படுத்தலாம். அது மாதிரி கால்சியத்து குறையாதவங்களுக்கும் போடலாம். ஆனால் இப்போ போட்டிருக்கிற மருந்து வந்து உங்களுக்கு வந்து ஒரு காயகல்பமாக அது உடம்பு வைக்கிற மாதிரி ஆக்கக்கூடியது, ஒரு மண்டலம் சாப்பிடக்கூடியது. அதனால் பிரண்டையில் வந்து நிறைய முறைகளும் போட்டிருக்கோம். அதே ஒரு சின்ன முறை வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் இப்பயும் சொல்லலாம். இப்போ பைக்கில் போகும்போதோ இல்லைன்னா இங்கே கீழே அடிபட்டு கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா காலில் இங்கே நரம்பு கட்டாயிருச்சுன்னா இந்த பிரண்டையில் கணுவை நீக்கிட்டு அதை லேசாக விளக்கெண்ணெயில் போட்டு வதக்கி அரைச்சி அந்த இடத்துல கட்டி கட்டிருங்க. காலை ஒரு தடவை, மாலை ஒரு தடவை, ரெண்டு தடவை கட்டியாச்சு அப்படின்னா மூன்று நாள் இல்லைன்னா ஏழு நாள்லையே அந்த எலும்பு ஒன்று சேர்ந்துடும். அப்படி ஒன்று சேரக்கூடிய மருந்து வந்து இந்த பிரண்டை. அதனால் பிரண்டையில் நிறையா வீடியோ போட்டிருக்கோம். சின்ன சின்ன மருத்துவம்லாம் நிறையா இருக்குது. நம்முடைய ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவம்னு சொல்லி சேனலை பார்த்துட்டே வாங்க. இன்னும் பிரண்டையில் நிறையா இதெல்லாம் இருக்குது, நம்ம போட போகிறோம். நன்றி, வணக்கம்.